போட்டோ எடுத்துக்கிறோன்னு சொன்னா கூட வேண்டாம் வேண்டாம்னு போறீங்க. நீங்களும் சாட்சியா நிற்கின்ற பக்தர்களை பார்த்து தான் அம்மாவை தேடி வர்றீங்க. ஆனா சா நீங்க லட்ச உங்ககிட்ட நாங்க என்ன கேட்கறோம்? லட்ச லட்சமா கொடுங்கன்னு கேட்கறோமா, இல்ல ஐநூறு ஆயிரம் கொடுங்கன்னு கேட்கறோமா? சாட்சியாக நில்லுங்க. பொய், ஃப்ராடு, ஏமாத்து வேலை, பித்தலாட்டக்காரன்னு சொல்றவங்க மத்தியில அம்மாவுக்கு நீங்க செய்யறத ஒரே ஒரு நன்றி கடன் சாட்சியாக நிக்கிறது மட்டும்தான். ஏன்னா என் மதன் மனம் அவ்வளவு வேதனைப்பட்டிருக்கு. கணவன் சரின்னு சொல்லுவாங்க, மனைவி வேணான்னு சொல்றீங்க. மனைவி சரின்னு சொல்லுவாங்க, கணவன் வேணான்னு சொல்றீங்க. ஏன் உண்மையை சொல்றதுக்கு ஏன் கூச்சப்படுறீங்க? உண்மையை தானே சொல்றீங்க அப்படின்னு கேட்பேன். ஆமா சாமி உண்மைதான். இல்ல ட்ரீட்மெண்ட் ஏதாவது பாத்தீங்களா? ட்ரீட்மெண்ட் பார்த்தா வேணான்னு சொல்லுறீங்க, நாங்களும் அந்த வீடியோ போட மாட்டேன்னு சொல்றோம். இல்ல அம்மா தான் கொடுத்தாங்க, இயற்கையா தான் தங்குனுச்சுன்னு சொல்றீங்க. அப்புறம் ஏன் சாட்சியா நிக்க மாட்டேங்கிறீங்க? எவ்வளவோ பெரிய தொழிலில் இருக்கிறவங்க, கோடீஸ்வரங்க, கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கவங்க கூட வீடியோவை போட்டிருக்காங்க, சாட்சியா நின்று இருக்காங்க. எவ்வளவோ பேட் கமெண்ட்ஸ் கூட நான் மன வருத்தப்பட்டதில்லை. ஆனா நான் சாட்சியா நிக்க மாட்டேன், ஒரு போட்டோ கூட எடுக்க கூடாதுன்னு சொல்றீங்களே, அந்த தம்பதிகளுக்கான வீடியோ இது. ஓம் சக்தி. ஆந்திர மாநிலம் சித்தூர் கிரீம்ஸ்பேட்டையை சார்ந்த ரமேஷ் கஸ்தூரி தம்பதிகள் திருமணமாகி முதல் குழந்தைக்கு பதினான்கு வயது ஆகுது. அதற்கு பிறகு கருவே தங்காம இருந்திருக்காங்க. நம்ம சேலத்து மகமாய் யூடியூப்ல பார்த்துட்டு வீட்டில் இருந்தபடியே மஞ்சவஸ்தில ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வேண்டி அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சு மீண்டும் அழகான ஆண் வாரிசை ஈண்டெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் சாத்தி வேண்டுதலை கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுபினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. வீட்டில் இருந்தபடியே நம்பிக்கையோட சேலத்து மகமா இத்தனாயிரம் பேற்றுக்கு குழந்தை பெயரை கொடுத்திருக்காங்க. நமக்கும் அந்த நம்பிக்கை வீணடியாம அம்மா மனமிறங்கி வரம் கொடுப்பாங்க. நம்பிக்கை எந்த அளவுக்கு நம்பி இருந்தா வீட்டில் இருந்தபடியே ஒரு ரூபாய் நாணயத்தை வேண்டி முடிஞ்சு அதே மாதமே மனமிறங்கி இரண்டாவது கருவு அம்மா தக்க வச்சு வரமாக கொடுத்திருக்காங்க. இதே போல இரண்டாவது கருவுக்கும் கும்பப்படல் பிரசாதம் வாங்கி சாப்பிடலாமா, பச்சை பயிர் சாப்பிடலான்னு கேள்விகணையை தொடுக்கின்ற பக்தர்களுக்கான வீடியோ இது. ஓம் சக்தி பராசக்தி. வீடியோ எவ்வளவு நாளமா பார்த்துட்டு இருக்கீங்க?
நான் கிட்டத்தட்ட ஒன் இயராக பார்த்துட்டு இருக்கேன்.
ஒரு வருஷமா பார்த்துட்டு இருக்கீங்க. அதே போல நம்பிக்கையோட நாணயத்தை முடிஞ்சு வச்சு அதே மாசமே கருவை தக்க வச்சு மீண்டும் ஆண் வாரிசு அம்மா கொடுத்துருக்காங்க. அம்மாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அம்மா நினச்சது நடக்கும் கண்டிப்பாக. நினச்சி நல்லதே நடக்கும்.
இல்ல, நீங்க அம்மாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அம்மாவுக்கு உங்களுக்கு வரம் கொடுத்துட்டாங்க, அம்மாவோட சக்தியை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதான் சக்தி வாய்ந்த அம்மான்றதுனால தான் நாங்கள் சித்தூர்லேருந்து இவ்வளோ தொலைவில் வந்திருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதே போல தமிழ்நாட்டை சார்ந்த பக்தர்கள் ஒரு சிலர் ஆறு வருஷம் ஏழு வருஷம் குழந்தை இல்லாம கருத்தங்கி சாட்சியாக கூட நிக்க மாட்டேங்கிறீங்க. ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன்னா கூட வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு போறீங்க. உங்களுக்காக தான் நித்த நித்தம் அம்மாட்ட கையேந்தி மடியேந்தி உடுக்கடிச்சு பாட்டு பாடி கும்பப்படையில் பிரசாதத்தை படைச்சு இல்லைன்னு கேட்டு வர அத்தனை பேத்துக்கும் நீ இல்லைன்னு சொல்லாம வரம் கொடுமான்னு ஒவ்வொரு நாளும் நித்த நித்தம் வேண்டிட்டு இருக்கோம். ஒரு போட்டோ எடுத்துக்கிறோன்னு சொன்னா கூட வேண்டாம் வேண்டான்னு போறீங்க. நீங்களும் சாட்சியா நிற்கின்ற பக்தர்களை பார்த்து தான் அம்மாவை தேடி வர்றீங்க. ஆனா சா நீங்க லட்ச உங்ககிட்ட நாங்க என்ன கேட்கிறோம்? லட்ச லட்சமா கொடுங்கன்னு கேட்கிறோமா, இல்ல ஐநூறு ஆயிரம் கொடுங்கன்னு கேட்கிறோமா? சாட்சியாக நில்லுங்க. பொய் ஃப்ராடு ஏமாத்து வேலை பித்தலாட்டக்காரன்னு சொல்றவங்க மத்தியில அம்மாவுக்கு நீங்க செய்யறத ஒரே ஒரு நன்றி கடன் சாட்சியாக நிக்கிறது மட்டும்தான். ஏன்னா என் மதன் மனம் அவ்வளவு வேதனைப்பட்டிருக்கு. கணவன் சரின்னு சொல்லுவாங்க, மனைவி வேணான்னு சொல்றீங்க. மனைவி சரின்னு சொல்லுவாங்க, கணவன் வேணான்னு சொல்றீங்க. ஏன் உண்மையை சொல்றதுக்கு ஏன் கூச்சப்படுறீங்க? உண்மையை தானே சொல்றீங்க அப்படின்னு கேட்பேன். ஆமா சாமி உண்மைதான். இல்ல ட்ரீட்மெண்ட் ஏதாவது பாத்தீங்களா? ட்ரீட்மெண்ட் பார்த்தா வேணான்னு சொல்லுறீங்க, நாங்களே அந்த வீடியோ போட மாட்டோம்னு சொல்றோம். இல்ல அம்மா தான் கொடுத்தாங்க, இயற்கையா தான் தங்குனுச்சுன்னு சொல்றீங்க. அப்புறம் ஏன் சாட்சியா நிக்க மாட்டேங்கிறீங்க? எவ்வளவோ பெரிய தொழிலில் இருக்கிறவங்க, கோடீஸ்வரங்க, கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கவங்க கூட வீடியோவை போட்டிருக்காங்க, சாட்சியா நின்று இருக்காங்க. ஆனா நீங்க வந்து நிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறீங்க. அது மட்டும்தான் என் மன வேதனையை கொடுக்குது. எவ்வளவோ பேட் கமெண்ட்ஸ் கூட நான் மன வருத்தப்பட்டதில்லை. ஆனா நான் சாட்சியா நிக்க மாட்டேன், ஒரு போட்டோ கூட எடுக்கக்கூடாதுன்னு சொல்றீங்களே, அந்த தம்பதிகளுக்கான வீடியோ இது. ஓம் சக்தி பராசக்தி.
Salem Samayapuram தேவி கருமாரி, வெங்கல தேரில் காட்சி தரும் துணையே மகமாயி. அம்மா நேரில் வாரா, மக்கள் குறைகள் எல்லாம் தீர்க்க போறா. அம்மா நேரில் வாரா, மக்கள் குறைகள் எல்லாம் தீர்க்க போறா. Salem Samayapuram தேவி கருமாரி, வெங்கல தேரில் காட்சி தரும் துணை நீயே மகமாயி.